மாநகர் மன்ற உறுப்பினர்கள் நேற்று இரவு முதல் கலை அவர்களோடு பேசியிருக்கிறார்கள், முத்துசாமி அவர்களோடு பேசியிருக்கிறார்கள், மாவட்ட செயலாளரோடு பேசியிருக்கிறார்கள். எனவே நீங்கள் நினைப்பதை செய்து தருகிற பணியை நிச்சயமாக உங்களோடு இருப்போம். தோழமை கட்சி தலைவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். தோழமை கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி, பொது உடைமை கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற அத்தனை கட்சிகளுக்கும் தலைமை கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாநகர் மன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு முதன் முதலில் தலைவர் கலைஞர் இருக்கிற போது ஒட்டுமொத்தமாக தலைமை கழகம் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிற வேட்பாளரை அனைவரும் ஒற்றுமையாக இருந்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
கவுன்சிலர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து,
கொஞ்சம் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருமா, உட்காருங்க, உட்காருங்கம்மா, நான் பேசுறேம்மா, நான் சொல்றேன் கேளுங்க. ஏம்மா உட்காருமா, உட்காருங்கம்மா. லிஸ்ட்ல நாங்க நீங்க பொதுவா தெரிஞ்சுங்க, மாநகராட்சியில நீங்க இருக்கிற மாதிரி எப்படி நீங்க எல்லாம் உறுப்பினர்களாக வந்தீங்களோ அது மாதிரி நான் சேர்மனா இருந்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த காலத்துல உள்ளாட்சியில எவ்வளவு பணம் ஒதுக்குனாங்க, கடந்த காலத்துல நம்முடைய ஆட்சியில எவ்வளவு பணம் ஒதுக்குனாங்க, இப்போடைய நம்முடைய தளபதி அவர்கள் நமக்கு எவ்வளவு பணம் ஒதுக்கி இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு சொல்லுங்க. அங்கிருந்து என்கிட்ட வரும்போது கேட்கிறார், நீ கோவைக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கி கொடுத்துருக்க ரோடுக்கு அப்படின்னு. இல்லைண்ணே நூறு கோடி ரூபா கொடுத்துருக்கோம்ண்ணே. நூறு கோடி பத்தாது, முந்நூறு கோடி ஒதுக்குன்னு சொன்னது முதலமைச்சர் சொன்னார். நான் சொன்னது இதெல்லாம் வந்து உண்மையை பேசினது, பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, வேலை நடக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரே நேரத்தில் பத்தாண்டு காலம் விடுபட்ட பணியை ரெண்டாண்டு காலத்தில் முடிப்பது என்பது இயலாத காரியம். எனவே நீங்கள் ஒவ்வொருக்கும் ஆதங்கம் இருக்கு. நீங்க இப்ப சொல்லிருக்கீங்க, உங்களுக்கு கொடுங்க, தனியா நாங்க செஞ்சு கொடுக்குறோம், உறுதியா செஞ்சு தருவோம், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. மணி ஆயிடுச்சு, அது பத்து பத்து மணி ஆயிடுச்சு. இப்போ ஒன்பது ஐம்பது நேரம் அங்க மாநகராட்சிக்கு பத்து மணிக்குள்ள போகணும். அந்த மாவட்ட கழக செயலாளரும் நமது அங்க கொண்டு அவர்களை அமர வைத்து விட்டு துணை மேயர் அங்க அழைச்சிட்டு போய் இருங்க, நான் வந்துடுறேன். நான் அம்மா நீங்க எழுதி எதை எதை கொடுக்குறீங்களோ நாங்க செஞ்சு கொடுத்துறோம்மா உறுதியா.
இல்ல தயவு செய்து தயவு செய்து கொஞ்சம் கேளுங்கம்மா. இல்ல கொஞ்சம் கேளுங்க. நீங்க நீங்க உட்கார்.
எந்திரிங்க தம்பி, கூட்டு போங்க, கூட்டு போங்க, கூட்டு போங்க. மீனா லோக போங்க, நான் வந்து பேசுறேன், பேசுறேன். பாய், நான் நல்லா பேசுறேன்.
ஏன்னா நம்மளாம் அறுபது வருஷம் கஷ்டப்பட்டிருக்கிறோம். கட்சிக்காக உழைச்சு உழைச்சு ஒதுக்கப்பட்டிருக்கிறோம். அஹ் பல கோடி இழந்து கொண்டிருக்கோம். சும்மா இல்லை இல்ல, சும்மாவா வந்திருக்கோம். அஹ் எல்லாமே லோக பாடுபட்டிருக்கோம். அதனால நம்மளால பொறுக்க முடியாது. இதுக்கு மேல சொல்லுங்க பார்க்கலாம். இல்ல, நம்ம போய் கேட்கலீங்களா? நம்ம சொல்றது நம்ம போய் கேட்கல, நம்மள வந்து அவங்க தான் கேட்கறாங்க. நம்ம கிட்ட ரிப்போர்ட் அவங்க தான் வாங்குறாங்க. நம்மளா போனோம் சொல்லுங்க பார்க்கலாம். இதுல போகுதுங்க தெரியுது.
என்ன பழக்கம் இது? மூத்த அமைச்சர்களா இருக்கும்போது இதெல்லாம் பேசுவேனே, தனியா கூப்பிட்டு
எந்த அமைச்சர் இருந்தா என்னங்கக்கா, நாங்க ஐம்பது வருஷம் கஷ்டப்பட்டாங்க, எங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கல.
பேசாதீங்க, வண்டி
எதுக்கு போறாங்க? எதுக்கு போறாங்க?
கேபிள் கழட்டி விடுற ராஜேஷ்.
ஆ, கொடுங்க.
ஏ மைக் கா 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 அடினா அடினா அப்படியே அங்கே
ஏனுங்க கூடிப்பாங்க. ஏப்பா எதுக்கு நீங்க போய் போங்கப்பா. கேமரா தள்ளாதீங்க, கேமரா தள்ளாதீங்க, கேமரா தள்ளாதீங்க, கேமரா தள்ளுறீங்க. அவங்க தான் பேசுறேன்னாங்க.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு விடு, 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 ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, விடுங்க.
சும்மா இருங்க நீங்க. சும்மா இருங்க நீங்க. சும்மா எல்லாம் அவங்க உழைச்சு உழைச்சு ஓட தெரிஞ்சுட்டு கொண்டிருக்கோம். இருக்கிறதெல்லாம் இழந்து கொண்டிருக்கோம். சொல்லுங்க.
ஏறுக்கா, வண்டி ஏறுக்கா.
வண்டி ஏத்தி விடணும், வண்டி எது? ஏதோ வண்டியில ஏறு. பத்மா.
ஏதோ ஒரு வண்டியில ஏறுக்கா.
ஏதோ வண்டியில ஏத்தி.
என்ன முடிஞ்சது, விடுங்க, விடுங்க அண்ணா, விடுங்க, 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 விடுங்க.
தயவுசெய்து நிர்வாகத்துக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. டைம் ஆகி போச்சு.
கொஞ்சம் வைடா போயிடு ராஜேஷ்.